ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிலையில் நடக்க போகிற இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிங் கோலி விளையாடுறது டவுட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து அடுத்தடுத்த டெஸ்ட் போட்டியில் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இதில் வந்து ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்களாம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தது இந்தியா வந்து பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்து ஆட போகிறாங்க. பகலிரவு டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணி பகலிரவு டெஸ்ட் போட்டி வந்து இழந்ததே வந்து கிடையாது. அதனால் ஆஸ்திரேலியா வந்து அவங்களுடைய அட்டாக்கை வந்து கொடுப்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் டெஸ்ட் மேட்சை வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம rohit sharma வந்து இல்லை அப்படி இல்லை அப்படி இருக்கிறப்பவே நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். அந்த மாதிரி சூழலில் திரும்ப rohit sharma அணிக்கு திரும்பி இருக்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து பார்க்கப்படுது. அதே நேரம் ரோஹித் வந்து நியூசிலாந்து தொடரில் வந்து சொதப்பனாது அப்படி சொதப்பனார் அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. இப்போ அடுத்த நியூசிலாந்து தொடருக்கு அப்புறம் rohit sharma இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் தான் வந்து ஆட போகிறாரு. Virat Kohli யும் வந்து நியூசிலாந்து தொடரில் ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். ஆனால் முதல் டெஸ்ட் மேட்ச்சில் சதம் அடித்து ஃபார்முக்கு வந்து திரும்பியிருக்காரு. ஆனால் வந்து rohit sharma அவருடைய ஃபார்ம் வந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்காரு. அவருடைய ஃபார்மை நிரூபிக்கிறதுக்கு வந்து ஒரு பயிற்சி ஆட்டமும் வந்து அவருக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருந்துச்சு. பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து rohit sharma வந்து ஆடினார். ஆனால் மூணு ரன் மட்டும்தான் அடித்தார். ஆனால் அந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து rohit sharma யூஸ்வலாக ஓப்பனிங் தான் வந்து ஆடுவார். ஆனால் அந்த கேமில் வந்து நாலாவது இடத்துல வந்து களமிறங்கி ஆடினார். யங்ஸ்டர்ஸ்க்காக வந்து தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுத்தாரு. அது அவருக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரோஹித்தை தவிர மற்ற எல்லா பிளேயர்ஸுமே வந்து நல்லா ஆடி இருக்கப்ப ரோஹித் மட்டும் ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதே மாதிரி சுப்மன் கில் வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு வந்து அணிக்கு வந்து திரும்பி இருக்காரு. சுப்மன் கில் இப்போ நல்ல ஃபார்மில் வந்து இருக்காரு. ஏன்னா அந்த பயிற்சி ஆட்டத்தில் அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு ரிட்டையர் கட் வந்து ஆயிருப்பார். அதனால அவருடைய இன்டென்ட்டை வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து சுப்மன் கில் வந்து காட்டுவார். ரோஹித்தும் கில்லும் அணிக்கு திரும்புறது பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து பார்க்கப்படுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ள வரதுனால தேவ்தத் படிக்கல் மற்றும் துருவ் ஜூரல் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்கள பெஞ்சுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் jadeja ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை இன்னொரு ஸ்பின் ஆப்ஷன் தேவை அப்படின்னா நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக jadeja உள்ளே வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் வந்து நிதிஷ் ரெட்டி இப்போ நல்ல ஃபார்மில் இருக்க காரணத்தினால டவுட்டில் இருக்காங்களா. ஸோ நிதிஷ் ரெட்டியா jadejaவா அப்படிங்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அந்த மாதிரி சூழலில் தான் Virat Kohli க்கு பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கான். பேண்டேட் போட்டுட்டு தான் வந்து Virat Kohli வந்து பயிற்சி மேற்கொண்டு வராரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த அடிலைடு ஓவல் கிரவுண்டில் வந்து Virat Kohli நல்ல ரெக்கார்டு வந்து வச்சிருக்காரு. டெஸ்ட்டில் மூணு செஞ்சுரி போட்டிருக்காரு. ஓடிஐயில் ரெண்டு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த அடிலைடு ஓவல் கிரவுண்டில் வந்து நாலு போட்டியில் ஆடி அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு ஆவரேஜோட ஐநூற்றி ஒன்பது ரன்கள் வந்து Virat Kohli வந்து குவிச்சிருக்காரு. இன்னும் வந்து ஒரு நூற்றி ரெண்டு ரன் மட்டும் Virat Kohli அடித்தார் அப்படின்னா இந்த கிரவுண்டில் அதிக டெஸ்ட் ரன்களை குவிச்ச ஆஸ்திரேலியா இல்லாத பேட்டர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து கோலிக்கு வந்து போகும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் காலில் வந்து பேண்டேட் போட்டு இன்ஜரியோட தான் Virat Kohli வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஜரி பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலுமே கூட ஒருவேளை இதே இன்ஜரியோட Virat Kohli யை வந்து ஆட வச்சு பெருசாயிருச்சு அப்படின்னா அடுத்த மூணு டெஸ்ட்டில் அவர் ஆட முடியாமல் வந்து போயிடும். அதனால Virat Kohli வந்து ஆட வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ இன்ஜுரி வந்து இதுக்கப்புறம் அவர் வந்து பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது பெருசாகாமல் இருந்தால் மட்டும்தான் Virat Kohli க்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.